நாய் உள்ளே வந்துடும். கனகா, நீங்கள் போட்டது புரியலை எனக்கு, கரெக்டாக சொல்லுப்பா. எந்த லைவுக்கு? ஏய் பாப்புக்குட்டி, திருநீர் பூசி விட்றா பாப்பாக்கு.
முருகா முருகா சொல்லு.
முருகா முருகா ஓ. எனக்கு பூசி விடுப்பா, எனக்கு முடியலப்பா, எனக்கு திடீர் பூச்சி விடுப்பா ஆயாவுக்கு. வா, தூங்கணும்.
பாட்டிக்கு பூச்சி விடுங்க. பாட்டிக்கு பூச்சி விடுங்க.
பாப்பா பாட்டிக்கு பூசி விடுப்பா திண்ணீர். அம்மா அம்மா வாழ வந்தம்மா, வாழ வந்தம்மா, வாழ வந்தம்மா, வாழ வந்தம்மா, வாழ வந்தம்மா.
ஏ நல்லா பூசு. பூச்சிட்டியா பாட்டிக்கு? ஓகே மாமா சொல்லு.
வாழ்க்கையே ஒரு போராட்டம் பாப்பா, போராட்டம் ஐயா.
ஓகே மாமா. சரி மாமா சொல்லு.
ஆமாப்பா, என்ன செய்ய சொல்கிற? அதில் நோய் நொடி இல்லாட்டினாலும் ரொம்ப நல்லது. அதான் சொல்கிறாங்களா பழமொழி.
கண்ணாடியை பாருங்க.
நகை எவ்வளோ வச்சுருக்க, காசு எவ்வளோ வச்சுருக்க, வீடு எவ்வளோ வச்சுருக்கன்றதெல்லாம் கணக்கு கிடையாது.
மாமா.
ஆ, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்ட்டு தேடி தேடி பிடிக்காமலே வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது.
சாமிதா.
அதனால் போல்டாக நம்ம வாழணும்.
தூங்கணுமா?
பெண்கள் வந்து போல்டாக வாழணும். ஆயா வந்து வந்து எப்படி தெரியுமா, இப்போ தான் ஓல்ட் is the gold தான். லவ் நிறையா ஓடுதே. நான் வந்து 4 வருஷம் ஆச்சு ஐடிக்குள்ளே. நான் வந்து யார்கிட்டையுமே தவறாக இன்பாக்ஸோ ஃபோன்லேயோ பேச மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒருத்தர் வருவாங்க, நாளைக்கு ஒருத்தர் வருவாங்க, நாளை கழிச்சு ஒருத்தர் வருவாங்க, ஐடியில் நிறையா வருவாங்க. அதனால் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாது. அதனால் நான் எல்லாருக்குமே ஹார்ட்டாக போடுவேன், எல்லாருக்கும் ஹார்ட்டு போடுவேன். அதுக்காண்டி ஹார்ட்டு போட்டோன்னே இந்த அவங்க கெட்டவங்க கிடையாது. ஒரு அன்பு பாசம், அவங்க மேலே ஒரு பாசம். அதனால் நான் எல்லாருக்குமே ஹார்ட்டு போடுவேன்.
சொல்லு. குட் மார்னிங். சாமிதா மாமா பாரு. குட் மார்னிங்.
எல்லா பேர்த்துக்குமே ஹார்ட்டு தான் போடுவேன். மேக்ஸிமம் ஹார்ட்டு தான் போடுவேன்.
அதனால் வந்து நம்ம கரெக்டாக இருக்கணும்ப்பா. யாருமே வந்து உண்மையானவங்க கிடையாது.
என்ன இருக்குது கொட்டா?
ஆண்களும் சரி, பெண்களும் சரி. ஒரு சிலர் வந்து விவரம் இல்லாமல் ஒருத்தர் சொல்கிற பேச்சை கேட்டு வாழ்கிறாங்க. ஒரு சிலர் தெளிவாக விவரமாக இருக்காங்க. யாரை கெடுக்கணும், யாரை குடும்பத்தை அழிக்கணும்னு அலைகிறாங்க. அதை பார்த்து பத்திரமா இருக்கணும். ஆயாவுக்கு ஏன் தெரியுமா வீவர்ஸ் கொடுக்க மாட்டுறாரு? யூடியூப்பு மெம்பர்ஷிப் லைவ் போட சொல்கிறாங்க. மெம்பர்ஷிப் லைவ் போட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுவே அடிக்கடி போட சொல்லுவாங்க.
சரி, எங்க போறியா?
இந்த லைவை குறைக்க சொல்லுவாங்க.
போட்ட போறியா?
நான் மெம்பர்ஷிப் லைவ் போடுற மாதிரியா இருக்கேன்?
போட்ட போறியா? உனக்கு புரியும்.
சும்மா ஒரு 10 10 நிமிஷம் போடுவேன். யார் வந்தால் வரட்டு, வராட்டி போட்டுவேன்.
போட்டு போட்டு.
அம்மா என்ன செய்ய? அது எப்படி போடணும்னு ஜோட்டை கேட்கணும். 2 பேர் இருக்காங்க மெம்பரில். அந்த லைவை போடுவோம். அது எப்படி போடுறதுன்னு தெரியலையே. 2 பேர் இருக்காங்கல்ல, மெம்பர்ஷிப் லைவ் ஆன் ஆகும். ஒரு 10 பேர் போட்டால் நல்லாயிருக்கும். மெம்பர்ஷிப் போடுங்க. மெம்பர்.
ஐயோ, சின்ன
இந்த ஜன்னல்லாம் திறந்து விட்ட பிறந்தாப்பா எரியலை,
அனிதா,
கொஞ்சம் நல்லா இருக்கு வீடு. குளு குளுன்னு காற்றடிக்குது.
அனிதா,
இல்லாட்டி சரியா.
என்ன சாப்பிட்டியா தம்பி? நான் சாப்பிடுவேன். என்ன சாப்பிட்ட? தோசை.